கேட்டை நட்சத்திரமான உங்களுக்கான வாழ்நாள் பரிகாரங்கள் 3. முதல் பரிகாரம், உங்களோட இந்த வயசில் என்னென்ன பிரச்சனைகள், அது வேண்டாம், இது பயமாக இருக்குது, இது என் வாழ்க்கையில் நடக்கவே கூடாது அப்படி நினைக்கிறீங்களோ, என்ன நினைக்கிறீங்களோ அந்த நெகட்டிவ் பாயிண்ட்டை எழுதி அதை நல்லா கிழிச்சு காற்றுல பறக்க விடுறது. இல்லைன்னா அதை எழுதி நெருப்பால் அதை தீக்கு ஸ்வாகா, தீக்கு இரையாக்குறது. இது உங்களுக்கு மன அழுத்தத்தை விளக்கும். இந்த விஷயம் வேண்டாம், எனக்கும் என் துணைக்கும் சண்டை வரக்கூடாது, என்னோட கொலீக்ஸ் என்கிட்ட பகை பாராட்டக்கூடாது, என் தங்கை என்னிடம் சண்டை போடக்கூடாது, இப்படி கூடாது வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எழுதி காற்றுல பறக்க விட்டுட்டிங்கன்னா அந்த நெகட்டிவ் பாயிண்ட்டு அப்படியே வாயு பகவானால் இல்லை அக்னி பகவானால் அதை எடுத்து கொள்ளப்படும். ரெண்டாவது பரிகாரம், உங்கள் அருகில் குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் கதைகளை சொல்கிறது. உங்களுக்கு இயற்கையாகவே ஞானம் இருக்குது. அந்த குழந்தைகளுக்கு தேவைப்பட்ட கதைகளை சொல்கிறது, இல்லை நீங்கள் பெரியவங்க கூட பேசுகிறீங்கன்னா உங்களோட அனுபவங்களை எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுங்கிற விஷயங்களை ஃபில்டர் பண்ணி அவங்களுக்கும் உங்களால் ஒரு லெசன் கிடைக்கிறது போல் நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்களை மற்றவங்களோட நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும். பேச பேச நன்மைகளை பேச பேசவே உங்களோட கெட்ட கர்மா கரையும். இதை உங்களோட சிறு வயதிலிருந்தே நீங்கள் கொண்டு வரலாம். பேச்சில் நிதானம் இருக்கணும். என்ன கம்யூனிகேட் பண்ணுறீங்கிறது உணர்ந்து நீங்கள் பேசணும், அவ்வளவுதான். குழந்தைகளுக்கு கதை சொல்லலாம். இது ஒரு மிகப்பெரிய பரிகாரம். மூன்றாவது பரிகாரம், அரச மரம், ஆலமரம், வீட்டில் துளசி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு 5 நிமிட தியானம் செய்யும்போது உங்களுக்கு, அதாவது உங்களோட அந்த பழைய நினைவுகள் அழிக்கப்பட்டு மறுசுழற்சி ஆக்கப்பட்டு புது விஷயங்கள் உங்களை அப்டேட் பண்ணும். அதனால உங்களுக்கு இந்த தியானம் மிக அவசியம். மேலே சொன்ன ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணலாம். அதுபோல் விநாயகருக்கு வாரத்துக்கு ஒரு நாளோ வாரத்துக்கு 2 நாளோ வெள்ளை மலர், அது நீங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். முல்லை, மல்லிகை, அந்த வெள்ளையிலே வந்து நந்தியாவட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல் வெள்ளை மலர்களை வச்சு வழிபடலாம்.